போறேன். சில சமயம் விதைகள் போகிற போக்குல உதுத்துட்டு நீங்க போகலாம். சில சமயம் நாம் வீசும் பொழுது வயல்ல மண்ணில் விழுந்ததுன்னு நினைச்சது வரப்புல கூட விழலாம், பாறைகளோட இடுக்குல விழலாம். ஆனாலும் உங்க மனசுல இந்த விதைகள் விழுந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நான்கு வருடங்கள் கூட்டி தான் நான் இங்க பாக்குறேன் உங்களை. ரொம்ப கடினமான பாதைக்குள்ள நீங்க போறது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். சரியான காலகட்டத்துல ஆண்டவன் தேர்ந்தெடுத்து உங்களை படைச்சிருக்கான். ஆமாம், வரக்கூடிய பாதையில கல் இருக்கு, முள் இருக்கு, பள்ளம் இருக்கு, மேடு இருக்கு, எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாதான் அதுக்கு பேரு பாதை. ஆனாலும் உங்களுக்கு முன்னால வந்த தலைமுறை கண்டிப்பாக தன்னுடைய விரல் நுனிகள்ல ரத்தம் கசிய கசிய குமிஞ்சு எடுத்திருக்காங்க. When the chairman made a beautiful mention, நீங்கெல்லாம் வருவீங்கன்னு எதிர்பார்த்து எல்லாவற்றையும் தயார் நிலையில் நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஒரு கடைக்குள்ள போறீங்க, உங்களுடைய அளவுகளை சொல்றீங்க, தயார் நிலையில் ஆயத்த நிலையில் இருக்கக்கூடிய ஆடையை வாங்கிக்கிற மாதிரி. ஒரு உணவு விடுதிக்குள்ளே போறீங்க, உங்க பசியை சொல்றீங்க, உங்களுடைய மெனுவை கேட்கறீங்க, என்னன்னு பார்த்து உணவு வாங்கி எடுக்கிற மாதிரி. கல்வியை மிக அழகாக they have package everything. நீங்க வருவீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போட கல்லூரியினுடைய வாசல் கதவுகள் திறந்திருக்கு. பிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டமைப்புகள் மிக நேர்த்தியாக இருக்கு. இன்டெலெக்சுவல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் அது போக அறிவு கிடைக்கக்கூடிய கருவூலங்களான உங்களுடைய நூலகங்களும், நூலகங்கள் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களாக புத்தகங்கள் மட்டும் அல்ல, நெட் மட்டும் அல்ல, எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இப்ப வந்து இதை எடுத்து பயன்படுத்தணும். மேடையில வந்து நிற்கும் பொழுதெல்லாம், ஒரு அரங்கத்தை பார்க்கும் பொழுது, அரங்கத்துல இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் என் வணக்கத்தோட சில பேருக்கு நான் ஒரு நன்றி ஒண்ணு சொல்வேன். நீங்க இருக்கக்கூடியது இரண்டாயிரத்தி பதினேழு எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம். நான் படித்து இதே மாதிரி ஒரு பதினெட்டு வயதுல ஒரு கல்லூரிக்குள்ள போகலாம் அப்படின்னு கால் எடுத்து வைக்கும் போது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறு. தாய் தகப்பன் இப்ப கூட வந்து உட்கார்ந்தது கிடையாது. ஆசிரியர்கள் விரல் பிடிச்சு விரல் பிடிக்காத குழந்தைக்கு கையை கொடுத்து, கை பிடிக்காத குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு அங்கேயும் உட்காராம நழுவிருமோங்கிற பயந்த குழந்தைய தூக்கி தோல்ல வச்சுட்டு போன காலங்கள் அல்ல. ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக இருப்பார்கள். எங்களுக்கு பசி எடுத்தா நாங்களா போய் கேட்டு வாங்கணும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை. ஒத்த குழந்தையோ ரெட்ட குழந்தையோ இருக்கக்கூடிய குடும்பங்கள் கிடையாது. குறைந்தபட்சம் மூன்றோ நான்கோ இருக்கும். அப்பா கிட்ட அடிக்கடி பேசக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்பட்டாலே பெரிய விஷயமாக இருக்கும். ஆனா அன்பு நிறைய கிடைச்சது, பாசம் நிறைய கிடைச்சது, கண்டிப்பு அதோட அழகா கிடைச்சது. இது எல்லாம் கிடைத்து வளர்ந்து வந்து உங்க முன்னால் நிற்கும் பொழுது நான் சொல்லணும், இங்க உங்க முன்னால என்னை நிறுத்தி என்னை பத்தின ஒரு சின்ன அறிமுகமும் ஒருத்தர் கொடுக்கும் பொழுது எங்கேயோ பார்த்துட்டு நான் உட்கார்ந்து இருந்தது எத்தனை பேர் பாத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. தலைக்குள்ள ரொம்ப ரொம்ப வேகமாக ஒரு பிளாஷ்பேக் ஓடிட்டு இருந்தது. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய மூத்த தலைமுறை எத்தனை பெரிய தியாகங்களை செஞ்சு ஒன்னு ஒரு பல்லக்குல தூக்கி உட்காத்தி வச்சு நாங்க தூக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்திருந்தா மட்டும்தானே என்னால வந்து நிக்க முடியும்.
என்னுடைய தாய் எவ்வளவு பெரிய தியாகங்கள் செஞ்சிருப்பா, தந்தை எவ்வளவு பெரிய தியாகங்கள் செஞ்சிருப்பாங்க. போதும் போதும் படிச்சது போதும், பத்தாம் கிளாஸ் பதினொன்னாம் கிளாஸ் அதுக்கு மேல எல்லாம் ஒண்ணும் வேணாம், அதுக்கு மேல படிச்சா அதுக்கு மேல ஒரு மாப்பிள்ளை தேடணும் அப்படின்னு எல்லாம் பக்கத்துல வந்து காதுல மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருந்த அத்தையும் சித்தியும் மாமியும் ஒரு பக்கத்தால தள்ளிட்டு, என்ன வேணும்பா படிக்கணும்னு ஆசைப்படுறா விடுங்கப்பா, அதுக்கு மேல என்ன, அவ வளர்ந்து வர காலத்துல பாக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு நிமிடம் சொன்ன பெற்றோர்கள், பெற்றோர்கள் சொன்ன அடுத்த நிமிஷம் சரி சரி என்னமோ ஆசைப்படுறா படிக்கவை அப்படின்னு சொன்னவங்க. கல்லூரிக்குள்ள போகும்போது கால் தடுமாறிடுமோ அப்படிங்கும் பொழுதெல்லாம் கையை கொடுத்து நின்ன ஆசிரியர்கள், அந்த காரிடார்ல போகும்போது எனக்கு பாடம் எடுக்காத ஆசிரியர்களாக கூட இருக்கலாம், ஆனா என் முகத்துல இருக்கக்கூடிய குழப்பத்தை பார்த்து பக்கத்துல வந்து நின்னு வாழ்க்கைன்னு அப்படிதான் இருக்கும், பரவாயில்ல வா, கையை ஊனி கரணம் பாஞ்சு தாண்டி வந்துடுப்பா, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கல்வி கொடுக்கணும்னு இந்த நாடு எவ்வளவு பெரிய பாடுபட்டிருக்கு அப்படின்னு சொன்ன அந்த முகம் தெரியாத முகவரி தெரியாத அந்த நபர்கள் மீண்டும் வாழ்க்கையில நான் சந்திக்க கூட முடியாத என்னுடைய ஆசிரியர்கள். எத்தனை பேர் எத்தனை பெரிய தியாகத்தை செய்திருந்தால் மட்டும்தானே இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழு உங்க முன்னாலே என்ன நிற்கக்கூடிய தகுதியை என்னால வளர்த்துக்க முடியும். இதேதான் உங்க எல்லாருக்கும். எத்தனையோ பெரிய தியாகங்கள் காலடியில் ஒரு சிகப்பு கம்பளமாக விரிக்கப்பட்டா மட்டும்தான் அடுத்த தலைமுறை கால் ஊனி பதிஞ்சு நடக்க முடியும். கல்லாவும் முள்ளாவும் மேடாவும் பள்ளமாகவும் விட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா கல்லூரி கதவுகள் அப்படின்னு ஒண்ணு திறந்திருக்காது. ஒரு கல்லூரி கதவை திறக்கும் பொழுது எல்லாம் மாணவ சமுதாயத்திற்கான வரவேற்பு அங்க காத்துட்டு இருக்கு. மு மேத்தா அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய கவிஞர் ரொம்ப அழகா சொல்வாரு, எழுத்து விதைகளை இதய மண்ணில் தூவினால் செழித்து வளருவது தனி மனிதன் அல்ல ஒரு சமுதாயம் அப்படின்னு சொல்வார். ஒரு சமுதாயம் வளரணும் அப்படின்னு சொன்னா அந்த மனதை உழுது பண்படுத்தி எழுத்து விதைகளை இதய மண்ணில் தூவினால், நான் அந்த எழுத்து விதைகளைங்கிறத கொஞ்சம் நகர்த்திட்டு கல்வி விதைகளை இதய மண்ணில் தூவினால் செழித்து வளர்வது ஒரு தனி மனிதன் அல்ல ஒரு சமுதாயம். அப்ப எதிர்காலத்துல வந்து நிற்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை மிக மிக பெரிய மரியாதையோடையும் பயபக்தியோடையும் நான் முன்னின்று பேசுறதுக்காக வந்திருக்கேன். அந்த தியாகங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றியை மனதளவுல என்னைக்குமே வச்சுக்கோங்க. அடுத்து பெரிய ஒரு நன்றி யாருக்கு சொல்லணும் தெரியுமா? இயற்கைக்கு சொல்லணும். இயற்கையினுடைய மிகப்பெரிய நியதி விதைகள் ஒரு நாளும் ஜீரணிக்கப்படுவதற்காக அல்ல. நீங்க விதையை ஊற வச்சு வேக வச்சு சமைச்சு அரிசியாவோ பருப்பாவோ நீங்க சாப்பிட்டு உணவாக கொள்றதை பத்தி நான் பேசவே இல்லை. விதை விதையாக நீங்க உட்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக நம்மளுடைய மலமாக அது வெளியில போயிடும். அது பறவை உண்டாலும் சரி, விலங்கு உண்டாலும் சரி, விதைகள் அடுத்த தலைமுறையை தங்களுக்குள் தற்பா ரொம்ப அழகாக காப்பாத்தி மீண்டும் கொண்டு வரதுக்காக இருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.